தமிழகத்தினுடைய மாநில பாரதிய ஜனதா தலைவர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களே,
சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட முதுகெலும்போட பேசக்கூடிய அதிமுகவை நான் பார்க்க முடியவில்லை.
டாக்டர் ரா அன்புமணி அவர்களே,
தமிழ்நாட்டின் தலையெழுத்து சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாதவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார்.
இப்ப எடப்பாடிக்கு நிர்வாகம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் திரு டி டி வி தினகரன் அவர்களே,
இன்னொன்று, துரோகத்திற்கு பெயர் பெற்றவர் பழனிசாமி. தவழ்ந்து வந்து பதவி வாங்கிட்டு அவர் ஆட்சி ஓட்டெடுப்பில் வெற்றி பெறுவது.
பாரதிய ஜனதா தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே,
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சையிலே பத்தாண்டு காலம் கையில்.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகிற நிலையில் ஒவ்வொரு கட்சிகளும் தன்னுடைய கூட்டணியை உறுதி உறுதி செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு தலைவர்களும் கூட்டணி வார்த்தை பேசுகிற பொழுது, அந்த ப்ரெஸ் மீட்டு பார்க்குற பொழுது கொஞ்சம் காமெடியாகவும் இருக்குது, சிந்திக்கவும் வேணும், சிரிப்பாகவும் வருது. ஏன்னா போன தேர்தலில் அவர்கள் எவ்வளோ தவறாக குற்றம் தவறாக பேசினார்கள், குற்றம் சாட்டினார்கள், ஊழல்வாதி எப்படியெல்லாம் பேசினார்கள். ஆனால் இன்றைக்கி அவர்களுமே கூட்டணி வைத்து விட்டு ஒரு நல்லவர், வல்லவர், அரசியல் சாணக்கியர் என்று சொல்லி கை கோக்குறார்கள். இது எவ்வளவு ஒரு கேவலமான மட்டமான ஒரு அரசியல். இவர்கள் தேவைக்காக தமிழக மக்களை ஜாதியாலும் மதத்தாலும் பிரித்து இவர்கள் அதிலே பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி அரசியல் களத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை மக்கள் நாமளும் ஏற்று அவர்கள் பின்னால் செல்கிறோம். நம்ம மக்கள் நாம் முட்டாள் தானே? நம்ம சிந்திக்கணுமா வேண்டாமா? நான் தான் உங்களுக்கு சாதிக்கான தலைவன், உங்களுக்கு நான் தான் எல்லாம், உனக்கான விடுதலையை அங்கேயாவது நான் தான் வாங்கி தருவேன். என்னத்தை வாங்கி தந்துட்டாங்க? அவங்க குடும்பமும் அவங்களுடைய கட்சியும் நன்றாக இருக்கிறது. அவர் பின்னால் போன நம்முடைய குடும்பம், நம்முடைய சமூகம் எப்படி இருக்கிறது? இதை நாம் என்னைக்கா சிந்தித்தது உண்டா? போதும் போதும். சாதியாலையும் மதத்தாலையும் இனத்தாலையும் பிரிந்தது போதும். இந்தியாவையும் தமிழகத்தையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்று சேர வேண்டும். தமிழனாய் ஒன்று சேர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையை தயார் செய்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் ஒன்று கூடி நாம் தேர்தல் அறிக்கையை தயார் செய்வோம். நீ இலவச மயிர் ஒன்று வேண்டாம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தனியார் மருத்துவமனைகளும் அரசுடைமையாக்க வேண்டும். அனைவருக்கும் சமமான இலவசமான மருத்துவம் தரணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளும் கல்லூரிகளும் அரசுடைமையாக்க வேண்டும். அனைவருக்கும் சமமான கல்வி வழங்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய நிலங்கள் காக்கப்பட வேண்டும். தரிசு நிலங்கள் அனைத்தும் விவசாயமாக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான நீர்ப்பாசனத்தை தயார் செய்ய வேண்டும். குளங்களும் அணைகளும் கட்டப்பட வேண்டும். விவசாயிகள் விளைய வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் விவசாயிதான் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மதுபான கடைகளும் அடைக்க வேண்டும். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். போதை இல்லாத மாநிலமாக்க வேண்டும். என்னுடைய இளைஞர்களும் வாலிபர்களும் பெரியவர்களும் காக்கப்பட வேண்டும். இனி ஒரு உயிர் கூட தமிழகத்திலிருந்து போகக்கூடாது. என்னுடைய சகோதர சகோதரிகள் மரணத்தை தேடக்கூடாது. ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஒவ்வொரு சட்டமன்ற மக்களும் ஒன்று கூடி என்னுடைய சட்டமன்ற தேர்தல் அறிக்கை இதுதான், அடிப்படை வசதியை எனக்கு செய்து கொடுக்க வேண்டும், என்னுடைய தொகுதிக்கு இது தேவை, அதை அறிக்கையாக தயார் செய்து என்னுடைய தேர்தலுக்கு எவன் நிறைவேற்றணும் அவனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த இந்தியாவையும் தமிழகத்தையும் மீட்டெடுக்க முடியாது. இலவசம் என்ற பெயரில் இந்தியா ஒரு பக்கம் கடவாங்கும், தமிழகம் ஒரு பக்கம் கடவாங்கும். நம் மீது கடன் சுமையை ஏற்கனவே ஏற்றிவிட்டார்கள். நாம் நினைக்கிறோம் இது தமிழக அரசும் இந்திய அரசும் கொடுக்கிறேன் என்று சொல்லி, இல்லை. இந்த இந்தியாவும் தமிழ்நாடும் பல லட்சக்கான கட கடத்தை வாங்கி இவர்கள் இலவசம் என்ற பேரிலே அதை செய்திருக்கிறார்கள். வேண்டாம், இந்த கடத்தை ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு தமிழனும் தான் கட்ட வேண்டும். அதனால் நாம் ஒன்று கூட வேண்டும், ஒன்று இணைய வேண்டும். இந்தியாவையும் தமிழகத்தையும் மீட்டெடுப்போம். வணக்கம்.